kovai மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியிலே முதல் பரிசு பெறுகின்ற காளைக்கு மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர்கள் ஒரு மாபெரும் காரை பரிசாக அளிக்கின்றார்கள்.
தமிழர்களின் வீரமும் பாரம்பரிய பண்பாடும் ஒளிரும் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு திருவிழா 4 ஆண்டுகளுக்கு பிறகு கோவையில் நடைபெறவுள்ளது. வரும் ஏப்ரல் 27ஆம் தேதி செட்டிப்பாளையம் புறவழி சாலையில் அமைந்துள்ள விரிவான மைதானத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை தமிழ்நாடு துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் துவங்கி வைக்க உள்ளார். இதையொட்டி போட்டி நடைபெறவுள்ள இடத்தில் முதற்கட்ட வேலைக்கான பூமி பூஜை, பந்தக்கால் நடுதல் மற்றும் கொம்பு நட்டு விழா நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் தமிழர் பண்பாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் kovai மாவட்ட தலைவர் மற்றும் திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பேரவை செயலாளர் மற்றும் அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, திமுக மாநகர மாவட்ட செயலாளர் கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் ரவி, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில இணை செயலாளர் டாக்டர் மகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பூஜையின் போது ஜல்லிக்கட்டு காளையுடன் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தளபதி முருகேசன் கூறுகையில், கோவையில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி தமிழகம் முழுவதும் இருந்து வீரர்களையும் காளைகளையும் வரவழைக்கும் அளவிற்கு பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது என்றார். மதுரை, தேனி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் மற்றும் வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். வெற்றி பெறுவோருக்கு கார்கள், முதல் தங்க காசு, வெள்ளி காசு உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்படும் என்றும் பார்வையாளர்களுக்காக 50,000 இருக்கைகள் உட்பட அனைத்து வசதிகளும் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த விழா kovai மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் திட்டமிட்டபடி நடைபெறுகிறது.
27ஆம் தேதி kovai மாவட்ட நிர்வாகமும் kovai மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவையும் இணைந்து மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டியை L&T பைபாஸில் நடத்த இருக்கின்றோம். திராவிட நாயகர், நல்லாட்சி நாயகர், தமிழகத்தினுடைய முதல்வர் அவருடைய நல்லாசியுடன் துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி அவருடைய ஆலோசனையின் பேரிலும் kovai மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையிலே இந்த போட்டி நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக மாடுகள் பொள்ளாச்சி, மதுரை, திருச்சி, வால்பாறை போன்ற பகுதி, ஈரோடு போன்ற பகுதியிலிருந்து கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். மாடு பிடிக்கும் வீரர்கள் மதுரையிலே இருந்தும் கோவையிலே இருந்தும் நிறைய வீரர்கள், 1000க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு இந்த போட்டியை கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த போட்டியை சிறப்பாக நடத்துகின்ற வகையிலே kovai மாவட்ட நிர்வாகம், ஜல்லிக்கட்டு பேரவையும் இணைந்து kovai மாவட்டத்தில் இருக்கின்ற சமூக ஆர்வலர்களெல்லாம் இணைந்து இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி இருக்கின்றனர். பார்வையாளர்கள் 50,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்கு தேவையான காலரி வசதிகள் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல பார்வையாளர்கள் வண்டிகள் பார்க்கிங்காக வண்டிகள் நிறுத்துவதற்கும் அவர்களுடைய உணவு ஏற்பாடும் மிகச்சிறந்த முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றன. kovai மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியிலே முதல் பரிசு பெறுகின்ற காளைக்கு மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர்கள் ஒரு மாபெரும் காரை பரிசாக அளிக்கின்றார்கள். அதே போல மாடுபிடி வீரர்களை முதலாம் இடத்திற்கு வருகின்ற மாடுபிடி வீரர்களுக்கு kovai மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அவர்கள் மற்றொரு காரை பரிசாக அளிக்கின்றார்கள். இரண்டாம் இடம் வருகின்ற வீரர்களுக்கு மோட்டார் சைக்கிளும், மூன்றாம் இடம் வருகின்ற நண்பர்களுக்கு நிறைய பரிசுகளும் காத்திருக்கின்றன. அதே போல கலந்து கொள்கின்ற அனைத்து மாடுகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் கொடுக்கப்படுகிறது. ரேக்லாவுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு இந்த மாவட்டத்தில் 3 முறை நடந்திருக்கின்றன. ஜல்லிக்கட்டை kovai kongu மண்டலத்தில் இருக்கின்ற மக்கள் நிறைய ரசிக்கின்றனர். அதனால் தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.